Karthigai Deepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தீபா கார்த்திக் கையில் கட்டை பார்த்த உடனே என்ன இது, யார் இந்த கட்டு போட்டது அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்திக் வந்துட்டு இது ரம்யா மேடம் தான் போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே தீபாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவங்க தான் கட்டு போட்டாங்கன்னா நீங்கள் வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்திக் வந்துட்டு அவங்க கட்டு போடும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே சரி வாங்க நானே கட்டு போட்டு விட்டுறேன் அப்படின்னு அந்த கட்டை அவுத்துட்டு இவங்க ஒரு கட்டை வந்து போட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கர்ச்சிஃபை நான் நல்லா துவைச்சி கொடுத்துட்றேன், நீங்கள் நாளைக்கு அந்த பொண்ணுக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப பொசசிவாக. அதை பார்த்து கார்த்திக் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தீபா அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு வந்து கார்த்திக்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா நீ வீட்டில் இல்லை, வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு கார்த்திக் வந்துட்டு இந்த ஐஸ்வர்யா நீ ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு புரியலையே, இந்த விஷயத்துல கூடவா யாராச்சும் பொய் சொல்லுவாங்க, சரி நீங்கள் ஏதாவது சொல்லி பார்க்க வேண்டியதானே, அதுக்காக வீட்டை விட்டு ஏன் அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அப்போது தீபா வந்துட்டு நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் அவங்க கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு சரி விடுங்க, அவங்க கொஞ்சம் கோவமாக இருப்பாங்க, கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறமா நாமளே பேசி ஐஸ்வர்யானியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா வந்துட்டு முதல்ல அதை பண்ணுங்க, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா ஐஸ்வர்யாக்கா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வந்துட்டு கார்த்திகை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த கார்த்தி என்னை காப்பாத்துனது நினைச்சாலே என் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலுக்குதே, எனக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதே, ஏன் அவனை பற்றி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒருவேளை இதுதான் காதலோ, நான் அவனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேனோ அப்படின்லாம் வந்து யோசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. தீபாவும் அபிராமியும் வந்து வெளியில வந்திருப்பாங்க காய்கறி வாங்குறதுக்காக. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து வராங்க. அந்த பக்கமாவே வந்து ரம்யா கார்ல வந்துட்டு இருக்காங்க. அவங்க நடந்து போயிட்டு இருப்பாங்க. கார்ல போகும்போது சேறு வந்து அபிராமி சாரியில வந்து பட்டுரும். பட்ட உடனே தீபாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே ஒரு கல் எடுத்து ரம்யாவோட கார்ல வந்து அடிக்கிறாங்க. கண்ணாடியெல்லாம் உடஞ்சி போயிடுது. டக்குன்னு ரம்யா வந்து காரை நிறுத்திட்டு கார்ல இருந்து இறங்கி பாக்குறாங்க. தீபாவும் முறைச்சிக்கிட்டே பயங்கரமா திட்டிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ரம்யாவும் தீபாவும் அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப கோவமா, எதுக்காக என் கார் கண்ணாடி உடைச்ச அப்படின்னு ரம்யா கேட்க, அப்போ தீபா வந்துட்டு அப்படின்னா கார் ஓட்டிட்டு போறீங்களே உங்களுக்கு கண்ணு தெரியாதா, இப்ப பாருங்க சேரு என் அத்தை மேல பட்டுருச்சு அப்படின்னு சொல்ல, ஒரு சேறு பட்டதுக்கு நீ கார் கண்ணாடி உடைச்சிருவியா அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு உங்க கார் முக்கியம்னா எனக்கு எங்க அத்தை முக்கியம் அப்படின்னு தீபா வந்து ரொம்ப கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. உங்க பணக்கார திமிரெல்லாம் வேற யார்கிட்டயாவது காமிச்சிக்கோங்க, இந்த தீபா கிட்ட வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி உடனே ரம்யா வந்துட்டு என்னது தீபாவா, உன்னோட ஊர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தீபா வந்துட்டு என் ஊரை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க, நீ முதல்ல சொல்லு உன்னோட ஊர் என்ன அப்படின்னு கேட்க, அப்போ தீபா வந்துட்டு காஞ்சிபுரம்னு சொல்றாங்க. காஞ்சிபுரமா, ஏய் என்ன தெரியலையா உனக்கு அப்படின்னு கேட்க, அப்போ தீபா வந்துட்டு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. நான் தாண்டி அம்மு அப்படின்னு சொன்ன உடனே தீபா வந்துட்டு ஓ அம்மு நீ, ஆளே அடையாளமே தெரியல, எப்படி இருக்க, சின்ன வயசுலலாம் அடிக்கடிக்கு வீட்டுக்கு வருவேன், அதுக்கப்புறம் நீ வரதே இல்லை, எங்கே தான் போயிட்ட, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு அதுவா, எங்கள் அப்பா வந்து அமெரிக்கால என்னை படிக்க அனுப்பிட்டாரு, படித்து முடிச்சுட்டு இப்போ இங்கே தான் இருக்கேன், நான் நான் தான் எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ரம்யாவுக்கு ஒரு கால் வருது, மீட்டிங்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி நான் உடனே கிளம்பணும், நீ ஈவினிங் என்னோட வீட்டுக்கு வா, நாம் பொறுமையாக பேசலாம் அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு ரம்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தீபா அபிராமி கிட்ட போய் பேசுகிறாங்க. அண்ணே அத்தை வாஷ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, வாஷ் பண்ணிட்டோமா. ஆமாம், யார் அந்த பொண்ணு உங்ககிட்ட பேசிட்டு போகிறா அப்படின்னு கேட்க, அதுவா என்னோட ஃப்ரெண்டு தான், அவள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுனால அதனால இப்போ பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்துட்டு கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு கார்த்திக் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போது கார்த்திகை பார்த்துக்கிட்டே அப்படியே சிரிச்சுக்கிட்டே சைட் அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாணிக்கம் வந்து ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திகை கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போது மாணிக்கம் வந்துட்டு நேராக வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்பா கார்த்தி, நீ சினிமாவில் போய் நடிச்சேன்னு வச்சுக்கோ, நிறைய பேருக்கு உன்னை பிடிக்கும், இப்போவே உன்னை நிறைய பொண்ணுங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு என்ன நான் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆனால் அதுக்கு ஒரே ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வேணும் அப்படின்னு சொல்லுங்க. புதனும் சுக்கிரனும் பத்தாவது இடத்துல இருக்கணும், சுக்கிரன் உச்சத்துல இருந்தா நீ எங்கேயோ போயிடுவ சினிமாவில் அப்படின்னு சொல்ல, நான் உன்னை எல்லா பொண்ணுக்கும் பிடிக்கும்னு சொன்னேன்ல, அதை நான் இப்போ பார்த்தேன், அது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, யாரு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம தேவசேனா தான் அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக் வந்துட்டு தேவசேனாவா, அது யாரு அப்படின்னு கேட்க, தேவசேனானா நம்ம மேடம் தான், அவங்க நேற்று நீ அவங்கள காப்பாத்துனதுல இருந்தே அவங்க உன்னை சைட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக் வந்துட்டு ஏன்னு மேடமை போயிட்டு தேவசேனாலாம் சொல்லி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நான் தேவசேனான்னு சொன்னாதான் யாருக்கும் தெரியாது, அவங்கள பார்க்கும்போது எனக்கு பாகுபலி படம் தேவசேனா தான் ஞாபகம் வந்தாங்க, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உன்னை பார்க்குற விதமே சரியில்லை, அவங்க உன்னை தப்பாக பார்க்குறாங்க, நல்லா தெரியுது அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக் வந்துட்டு ஏன்னா நீங்கள் வேற வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பாருங்க, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசி என்னை சிக்கலில் மாட்ட வச்சிடாதீங்க, முதல்ல போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவரோட வேலையை பார்க்க உள்ளே போன ரம்யா வந்துட்டு அவங்களுடைய டேபிளில் கார்த்திக் வந்து கர்ச்சிஃபை வச்சுட்டு வந்திருப்பாரு. அந்த கர்ச்சிஃபை எடுத்துக்கிட்டு திரும்பவும் வெளியில வந்து கார்த்திகையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது சூப்பர்வைசர் அங்கே வராரு. கரெக்டாக ரம்யாவுக்கு வந்து ஒரு கால் வருது ஒரு மீட்டிங்காக. உடனே ரம்யா வந்துட்டு சூப்பர்வைசர் கிட்ட இந்த மாதிரி நான் ஒரு முக்கியமான மீட்டிங்காக வெளியில் போகிறேன், ஜெர்மன்லேருந்து ரெண்டு கிளைண்ட் வந்து வருவாங்க, அவங்கள நீங்கள் ரிசீவ் பண்ணி ஆஃபீஸ் ரூமில் உட்கார வைங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அங்கேருந்து கிளம்பும் போதும் கார்த்திகே பார்த்து சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஜெர்மன் கிளைண்ட்ஸ் வந்து கம்பெனிக்கு வந்து வருவாங்க. அவங்கள சூப்பர்வைசர் வந்து ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே வந்து சூப்பர்வைசர் ரம்யாவுக்கு கால் பண்ணுறதுக்காக வந்து தனியாக வந்திருப்பாரு. அப்போ பார்த்து அவங்க மிஷின் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது மாணிக்கம் கிட்ட ஏதோ இங்கிலீஷில் வந்து கேட்குறாங்க. அப்போ மாணிக்கம் வந்துட்டு கார்த்திக் இங்கே வாப்பா, அவங்க பேசுறது எனக்கு புரியல, கொஞ்சம் பேசுவா அப்படின்னு சொல்ல கார்த்திக் அவங்க கிட்ட இங்கிலீஷில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே வந்து கரெக்டாக வந்து ரம்யா அங்கே வந்துடுவாங்க. சூப்பர்வைசரும் கூட நடந்து வந்துட்டு இருப்பாங்க. இப்போ சூப்பர்வைசர் வந்துட்டு கேட்குறாங்க, மேடம் நான் உங்களை கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க ரம்யா வந்துட்டு கார்த்திக் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்திக் பேசுறதையே வந்து பார்த்துட்டு சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து ரம்யா அங்கே போயிட்டு அந்த ரெண்டு கிளைண்ட்ஸையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்திக் இங்கிலீஷில் பேசினதை பார்த்து மாணிக்கம் வந்துட்டு, என்னப்பா கார்த்தி இங்கிலீஷில் எப்படி பிச்சு உதற, எப்படி இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைண்ணா, நான் நிறைய இங்கிலீஷ் மூவிலாம் பார்ப்பேனா, அதில் அப்படியே அடிச்சு விட்டேன், அவங்களும் நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மாணிக்கம் வந்துட்டு, இல்லையே நீ பேசுறதை பார்த்தா அப்படி தெரியலையே, எங்கேயோ ஆக்ஸ்ஃபோர்டில் வந்து ஆறு வருஷம் படித்து அரியர் இல்லாமல் படித்து முடிச்ச மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல, முதல்ல நீங்கள் வேலையை போய் பாருங்க அப்படின்னு கார்த்திக் வேலை செஞ்சுட்ருக்க அந்த கிளைண்ட்டு கிட்ட பேசிட்டு ரம்யா வந்துட்டு திரும்பவும் வந்து கார்த்திகே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது அந்த சூப்பர்வைசர் மாணிக்கம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்க இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிட்டு இருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.